Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்கள்கிட்ட முட்டை மட்டும் இருந்தால் போதும், அவ்வளவுதான். ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம முட்டை பிரியாணி வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தேவையான அளவு முட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி நம்ம இந்த ஒரே பாத்திரத்தில் தான் வந்து நம்ம தம் போட்டு பிரியாணி செய்ய போகிறோம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வந்து பிரியாணி செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை வந்து எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் வந்து நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஆறு கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஸ்மால் பட்டை வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கல்பாசி, அதுவும் வந்து ஒரு குட்டி ஃப்ளவராக சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் அன்னாசி பூ வந்து ஒரு ரெண்டு இதழ் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஜாவித்ரி வந்து அதையும் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் வந்து நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு நாலு பச்சை மிளகாயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரெண்டு தக்காளி வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க.
இப்போ வந்து கொஞ்சமாக வந்து புதினா சேர்த்துக்கோங்க. அப்புறம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்துருக்கேன். நான் வந்து ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துருக்கேன்.
இப்போ வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஆஃப் டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சில்லி பவுடர் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிகிற அளவு வந்து நீங்கள் வதக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சுருக்கிற முட்டையை வந்து சேர்த்துக்கலாம் இதில். இப்போ அதையும் லைட்டாக வந்து நல்லா முட்டை மசாலோட பின்னி இருக்கணும். ஸோ அதனால் நம்ம வந்து லைட்டாக வந்து முட்டையை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் கரெக்டாக எந்த கப்பில் வந்து ரைஸ் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து மூணு கப் அளவு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை வந்து சேர்த்துடலாம். நீங்கள் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து ரைஸை வந்து ஊற போட்டுருங்க, பாஸ்மதி ரைஸை. அப்போ தான் பிரியாணிக்கு வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதையும் வந்து நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, ஃபுல்லாக வச்சிடாதீங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அரிசியும் தண்ணியும் வந்து நல்லா வற்றணும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம தம் போட போகிறோம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஓரளவு வந்து அரிசியும் தண்ணியும் வந்து நல்லா வத்துற அளவு வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஒரு ஃபாயில் கவர் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா ஹீட்டே வந்து வெளியே போகாத மாதிரி நல்லா எல்லா சைடும் வந்து நல்லா வந்து லாக் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து மூடி போட்டுடலாம். இப்போ நல்லா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கரெக்டாக டென் மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும் சிம்லேயும். அவ்வளோதான். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பாத்திரத்தை வந்து தனியாக தூக்கி வச்சிடலாம். அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான முட்டை பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முட்டை மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிச்சி நல்லா ஜம்முன்னு வந்து ஒரு பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக வந்து நம்ம பிரியாணியை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட அடியில் ஒட்டவே ஒட்டாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசியும் வந்து உடையாமல் இருக்கும். கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், முட்டை பிரியாணி வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு என்னோடய முட்டை பிரியாணி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.